சனி பாதிக்கப்படுவதனால் இந்த உடம்புல ஏற்படக்கூடிய வியாதிகள் முடக்குவாதம். சனி அப்படின்னாலே மந்தம், சனி அப்படின்னாலே கூலிங், சனி அப்படின்னாலே திருட்டு அப்படின்னு அர்த்தம். அதாவது தகாத சவகாசம் நம்ம கிட்ட வந்து சேர்றது. நம்ம கெட்டு போனதுக்கு காரணம் நம்ம ஃப்ரெண்டு, அவனோட கேரக்டர் சரியில்லை. முடக்குவாதம், வயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகள், மூட்டுகளில் வலி, அஜீரணம், மர்ம உறுப்புகளில் வியாதி, திருடர்களால் நம்ம பாதிக்கப்படுறது, திருடங்க வந்து நம்மளை அட்டாக் பண்றது, மனப்பிராந்தின்னு சொல்லுவாங்க, இந்த பயம், எல்லாருமே பய உணர்வு இருக்கிறது, மரங்கள் வந்து ஒரு மர பட்டை தென்னை மட்டை முதுகுல விழுகிறது, மண்டையில விழுகிறது, இளநீ தலையில விழுகிறது, மரங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மனக்கவலை, உணர்விழந்த முழு மயக்க நிலை, கோமா ஸ்டேஜுக்கு போறது. இந்த சனி வந்து உங்க நட்சத்திரத்துக்குள்ளேயே வரல, இதனுடைய ஒளி உங்க நட்சத்திரத்துக்கு கிடைக்கல, நீங்க அந்த நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்கீங்க அப்படின்னா எத்தனை நாள் இந்த கிரகத்துக்கு அந்த ஒளி வந்து அந்த நட்சத்திரத்துக்கு கிடைக்கலையோ, இல்ல அந்த நட்சத்திரத்தின் ஒளி இந்த கிரகத்துக்கு வந்து கிடைக்கலையோ, அத்தனை நாள் நீங்க கோமால இருப்பீங்க, அவுட் ஆஃப் ஸ்டேஜ்ல போயிருவீங்க. திரும்ப அந்த கிரகத்தினுடைய ஒளி எப்ப வந்து உங்க மேல படுதோ அப்பதான் உங்க பிரெயினுக்கு விழிப்பு நிலையே வரும். அப்போ ஒருத்தர் கோமால இருக்கிறனாலும் உணர்விழந்த முழு மயக்க நிலை சனி கிரகம்தான் காரணம்.